உலகின் உயரமான பாலம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவு பார்க்க போறோம். அதாவது நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் ஒரு விஷயம் இந்த உலகத்திலே ஒரு பெருமைப்பாய் ஏற்படுத்தக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. அப்படி ஏற்படுத்தக்கூடிய இந்த பாலம், அதாவது இந்த உலகத்திலே உயரமா இருக்கக்கூடிய பாலம் இந்த பாலம் தான். இந்த பாலம் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு, அதோட உயரம் என்ன, அதோட முழு தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்தி வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் உயரமான பாலம் எங்க இருக்கு, அதோட உயரம் என்ன, எவ்வளவுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் தான் இந்த உலகத்திலே மிகவும் உயரமான பாலமா வந்து பாத்தீங்கன்னா 2025 இல்ல 2026ல அறிவிக்கப்பட போகுது. இதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல உயரமான பாலம் எங்க இருக்கு சொன்னா அதுவும் சைனால தான் இருக்கு. ஸோ அந்த முதலாவது இருக்கக்கூடிய பாலத்தை மிஞ்சி மீண்டும் இவங்க மீண்டும் ஒரு பாலத்தை வந்து அதிக உயரமா கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 22,000 டன் எடை வந்து இந்த பாலம் இருக்கு சொல்றாங்க. 2051 அடி நீளம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலத்தோட நீளமா பார்க்கப்படுது. பெரிய இரண்டு மலைகளுக்கு நடுவா, அதாவது பள்ளத்தாக்குக்கு நடுவுல இந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. இதுதான் உலகத்தின் மிகவும் உயரமான நீளமான பாலமாகவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா பெய்பன் நதி இதுக்கு மேலதான் இந்த பாலத்தை அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா யுவா ஜியாங் கேன்யான் பாலம் அப்படின்னு சொல்லி இந்த பாலத்தோட பேர் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாலத்தோட ஹைட்டு தர லெவல்ல இருந்து இந்த பள்ளத்தாக்குல இந்த பாலம் சொல்லிட்டேன். ஸோ இந்த நதி வந்து பாத்தீங்கன்னா பெய்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நதிக்கு மேலதான் இதை அமைச்சிருக்காங்க. இந்த பள்ளத்தாக்கோட ஹைட் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய வர்த்தக மையம் 110 பில்டிங் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த 110 பில்டிங்கை விட இந்த பாலத்தோட ஹைட் இருக்கும். அந்த 110 பில்டிங் இது கீழே வச்சிடலாம், அதையும் காட்டிலும் ஹைட் வந்து அதிகமா இருக்கும் சொல்றாங்க. அதே போல துபாயில இருக்கக்கூடிய புர்ஜ் கலிஃபா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு அந்த பள்ளத்தாக்கு ஹைட்டா இருக்கு. 2051 அடிங்க. துபாயில இருக்கக்கூடிய புர்ஜ் ஹலிஃபா பாத்தீங்கன்னா 2722 ஃபீட் இருக்கு. ஸோ ஆனா அந்த 2000 இவங்க ரீச் பண்ணிட்டாங்க, அந்த ஈக்குவல் இருக்கும் போல. ஸோ அதுக்கு குறைவா இந்த பாலம் இருக்கு. அமெரிக்கால இருக்கக்கூடிய வர்த்தக மையம் இடிச்சிட்டாங்க இல்லைங்களா, அந்த வர்த்தக மையம் 110 பில்டிங்க்கு மேல இந்த பாலம் இருக்கிறதா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 2051 அடிங்க. கீழே பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாத போல அந்த அளவுக்கு உயரத்துல இந்த பாலத்தை கட்டமைச்சிருக்காங்க. பல தொழில்நுட்பம் வந்து இதுல பயன்படுத்திருக்காங்க. மொத்தமா இதுக்கு செலவு பண்ண தொகை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 283 மில்லியன் டாலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலத்துக்காக செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம், இந்த பாலம் எதுக்காக கட்டி அமைக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த பாலம் இல்லாம எவ்வளவு தூரம் அவங்க டிராவல் பண்ணாங்க கேட்டீங்கன்னா 3 மணி நேரம் இந்த பாலம் இல்லாம அவங்க டிராவல் பண்ணக்கூடிய நேரத்தை வெறும் 3 நிமிடங்களா இந்த பாலம் கட்டினதால குறைக்கப்படுதுன்ற விஷயமா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயம் இந்த பாலத்தின் மூலியமா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வருதுங்க. 2025ஓட எண்டு இல்ல 2026ஓட ஸ்டார்டிங்ல இந்த பாலம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடும். இதுதான் இந்த உலகத்தின் மிகவும் உயரமான பாலம் அப்படின்ற முதலாவது இடத்துல சீனாவில் இருக்கக்கூடிய இந்த யுவா ஜியாங் கேன்யான் பாலம் தான் இடம் பிடிக்க போகுது.
கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இந்த பாலம் இடம் பிடிக்க போகுது. இடம் பிடிச்சாச்சு, அதை இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஸோ இந்த பதிவை நாம முன்கூட்டியே பதிவு பண்ணிட்டோம். கண்டிப்பா அறிவிக்கிற அன்னைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த பதிவை நாம பதிவேற்றம் பண்ணலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா இந்த உலகத்தின் மிகவும் உயரமான பாலம் எந்த நாட்டில் இருக்கு அப்படின்ற தகவல் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த பாலம் இந்த அளவுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல சீனா கட்டமைச்சிருக்காங்கன்ற தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.